நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
உலகளவில் தகவல் தொழில்நுட்ப வீழ்ச்சி, அரசாங்க தரவுகளில் கீழிறப்பு நடவடிக்கைகள் இல்லை, இலக்கவியல் அமைச்சர் கோபிந்த் சிங் டியோ தகவல். சிலாங்கூர், கோலாலம்பூர் மாநிலங்களில் நீர் விநியோகம் பதினான்கு புள்ளி மூன்று விழுக்காடு சீரடைந்துள்ளது. வாடிக்கையாளர்களின் தரவுகள் பாதுகாக்கப்படும், மேபேங்க் உத்தரவாதம். ஃபாரா கார்த்தினி கொலை வழக்கின் விசாரணை அறிக்கை வெள்ளிக்கிழமைக்குள் சமர்ப்பிக்கப்படும், உசைன் ஒமார் கான் தகவல். ஆட்டிஸ்டிக் மாணவரை தாக்கிய ஆசிரியர் குற்றத்தை மறுத்து விசாரணை கோரினார்.
கடந்த வெள்ளிக்கிழமை உலகளவில் தகவல் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டது. இதனால் கணினி பயனாளர்கள், வங்கி பரிவர்த்தனை, ஊடக செயல்பாடுகள் ஆகியவை பெரிதும் பாதிக்கப்பட்டன. இந்நிலையில் Malaysia வில் அரசாங்க தரவுகளில் கீழறுப்பு நடவடிக்கைகள் எதுவும் ஏற்படவில்லை என்று இலக்கவியல் அமைச்சர் கோபிந்த் சிங் டியோ கூறினார்.
அரசாங்க தொடர்புடைய ஐந்து நிறுவனங்களும் ஒன்பது தனியார் நிறுவனங்களும் இந்த தகவல் தொழில்நுட்ப வீழ்ச்சியால் பெரிதும் பாதிக்கப்பட்டன. மேலும் தகவல் தொழில்நுட்ப வீழ்ச்சியினால் ஏதேனும் இழப்புகள் குறித்து மதிப்பீடு செய்ய மைக்ரோசாஃப்ட், கிரவுட்ஸ்ட்ரைக் ஹோல்டிங்ஸ் ஆகிய நிறுவனங்கள் கேட்டுக்கொள்ளப்படுவதாக அமைச்சர் தெளிவுபடுத்தினார். கடந்த வெள்ளிக்கிழமை உலகளவில் தகவல் தொழில்நுட்ப வீழ்ச்சி ஏற்பட்டது. இதனால் பெரு நிறுவனங்கள் பெரும் சிரமத்திற்கு இலக்காகின. விமான சேவைகளும் பெருவாரியாக பாதிக்கப்பட்டன.
கிள்ளான் பள்ளத்தாக்கில் தற்போது நீர் விநியோகம் பதினான்கு புள்ளி மூன்று விழுக்காடு வரை சீரடைந்துள்ளது என்று ஐஏ சிலாங்கூர் நிறுவனம் தெரிவித்துள்ளது.
நாளை காலை எட்டு மணிக்குள் பாதிக்கப்பட்ட இடங்களில் நீர் விநியோகம் நாற்பது விழுக்காடு வரை சீரடையும். அதே வேளையில் அதே நாள் இரவில் தொன்னூறு விழுக்காடு வரை நீர் விநியோகம் சீரடையும் என்று அந்நிறுவனம் தெளிவுபடுத்தியது. இந்நிலையில் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை காலை எட்டு மணிக்குள் நீர் விநியோகம் முற்றிலுமாக சீரடைந்து நீர் விநியோகம் வழக்கு நிலைக்கு திரும்பும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக ரந்தாவ் பஞ்சாங், சுங்காய் சிலாங்கூர், ஃபாசா சத்து, டுவா மற்றும் தீகா ஆகிய ஆறுகளில் சுத்திகரிப்பு பணிகள் தற்காலிக நிறுத்தப்பட்டதால் நூற்றுக்கும் மேற்பட்ட கிள்ளான் பள்ளத்தாக்கு பகுதிகள் முற்றிலுமாக பாதிக்கப்பட்டன.
போலி அகப்பக்கங்களில் மேபேங்க் டூ you தரவுத்தளத்தின் கூற்றுகள் இருந்தாலும் அதன் அமைப்பு பாதுகாப்பாக இருப்பதாகவும் அனைத்து வாடிக்கையாளர்களின் தகவல்களும் முழுமையாக பாதுகாக்கப்படுவதாகவும் மேபேங்க் உறுதியளித்துள்ளது.
வாடிக்கையாளர்களின் தரவு எல்லா நேரங்களிலும் பாதுகாக்கப்படுவதை கண்காணித்து வருவதை தங்கள் தரப்பு உறுதி செய்யும் என்று மேபேங்க் தனது அதிகாரப்பூர்வ எக்ஸ் சமூக ஊடக தளத்தில் தெரிவித்துள்ளது. நாட்டின் சொத்துக்களின் அடிப்படையில் மிகப்பெரிய வங்கியான மேபேங்க் அதன் வாடிக்கையாளர்களின் இணைய பரிவர்த்தனைகள் தொடர்ந்து பாதுகாக்கப்படுவதாகவும் மோசடியை ஒழிக்க பல்வேறு நடவடிக்கைகள் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் கூறியது. பரிவர்த்தனைகளை சரிபார்க்க செக்யூர் டு you பயன்பாடு அமல்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் வாடிக்கையாளர்களும் விழிப்புடன் இருக்க கேட்டுக்கொள்ளப்பட்டது.
முன்னாள் உப்சி பல்கலைக்கழக மாணவி நூர்ஃபாரா கர்த்தினி கொலை வழக்கு விசாரணை கிட்டத்தட்ட நிறைவு பெறும் தருவாயில் உள்ளது. எதிர்வரும் வெள்ளிக்கிழமைக்குள் விசாரணை அறிக்கை அரசு துணை வழக்கறிஞரிடம் சமர்ப்பிக்கப்படும் என்று சிலாங்கூர் மாநில காவல்துறை தலைவர் டத்தோஸ்ரீ உசேன் ஒமார்கான் தெரிவித்துள்ளார்.
சம்பவ இடத்திலும் மற்ற இடங்களிலும் தடயங்கள் தேடும் நடவடிக்கைகள் முற்றிலுமாக நிறைவடைந்துவிட்டது என்று அவர் தெளிவுபடுத்தினார். கடந்த ஜூலை பதினேழாம் தேதி புக்கிட் அமான் உடற்கூறு புலனாய்வு விசாரணை பிரிவு மேற்கொண்ட சோதனையில் நூர் ஃபாரா கார்த்தினியின் விவேக கைபேசி கண்டுபிடித்தனர். அது மட்டுமல்லாமல் கொலை செய்யப்பட்ட நூர் ஃபாரா கார்த்தினியின் கைப்பையும் ஸ்லிம் ரிவரில் காவல்துறையினர் கண்டெடுத்தனர் என்று அவர் சொன்னார். முன்னதாக கடந்த ஜூலை பத்தாம் தேதி நூர் ஃபரா கார்த்தினி காணாமல் போன நிலையில் அவர் கொலை செய்யப்பட்டு உலு சிலாங்கூரில் உள்ள செம்படை தோட்டத்தில் பிரேதமாக கண்டெடுக்கப்பட்டார். இந்த கொலைக்கு தொடர்புடையதாக நம்பப்படும் இருபத்தைந்து வயதுடைய இளைஞரை காவல்துறையினர் விசாரணைக்காக கைது செய்தனர். குற்றவியல் சட்டம் செக்ஷன் முன்னூற்று இரண்டின் கீழ் அவ்வாடவர் தடுத்து வைக்கப்பட்டார்.
கடந்த வாரம் சிறார்கள் பராமரிப்பு நிலையத்தில் ஆறு வயதுடைய ஆட்டிஸ்டிக் மாணவனை தாக்கிய இந்திய ஆசிரியருக்கு எதிராக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. இருப்பினும் குற்றம் சாட்டப்பட்ட முப்பத்து மூன்று வயதான இந்திய ஆசிரியர் அக்குற்றத்தை மறுத்து விசாரணை கோரியுள்ளார்.
கடந்த ஜூலை பதினாறாம் தேதி அன்று கிட்டத்தட்ட காலை பதினொன்று ஐம்பது மணி அளவில் அந்த இந்திய ஆசிரியர் இக்குற்றத்தை புரிந்ததாக குற்றஞ்சாட்டப்பட்டது. குற்றவியல் சட்டம் செக்ஷன் முன்னூற்று ஐம்பத்தி இரண்டின் கீழ் குற்றச்சாட்டு வகைப்படுத்தப்பட்டது. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் மூன்று மாதங்களுக்கு மேலான சிறை தண்டனை அல்லது ஆயிரம் ரிங்கிட் அபராதம் அல்லது இரண்டுமே விதிக்கப்படலாம். இந்நிலையில் தனிநபர் உத்தரவாதத்தின் பேரில் ஆயிரம் ரிங்கிட் பிணைத் தொகையுடன் சம்பந்தப்பட்ட ஆசிரியருக்கு ஜாமீன் வழங்க மேஜிஸ்ட்ரேட் ஷாரில் அனுவார் அனுமதி வழங்கினார். இந்த வழக்கு விசாரணை எதிர்வரும் ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி மீண்டும் செவிமடுக்கப்படும் என்று நீதிமன்றம் தெரிவித்தது.
இதனுடன் நம்பிக்கை செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்பிக்கை ஊடகத்துடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.